Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். முதலாவதாக மேக்கரோல் ஃபிஷ் என்கிற காணாங்கெழுத்தி மீன். இது ஒரு ஃபேட்டி ஃபிஷ், அதாவது கொழுப்புச்சத்து அதிகமாக உள்ள மீனாக ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் என்கிற ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நிறைந்ததாக முழங்கால் வலி, மூட்டுகளில் உள்ள பிடிப்புகள் மற்றும் ஆர்த்ரைட்டிஸ் என்கிற கீழ்வாதம் உள்ளவர்களுக்கு உள்ள வலி மற்றும் வீக்கத்தை சரி செய்கின்றது. அடுத்ததாக லேக் ட்ரவுட் ஃபிஷ் என்கிற ஏரியில் நன்னீரில் வாழக்கூடியது. இந்த மீனில் உள்ள அதிகப்படியான பாஸ்பரஸ் என்கிற தாது உப்பு ஆனது எலும்புகளின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. அடுத்ததாக ஆல்பா கோர் டியூனா என்கிற சூறை மீன். இது ஆர்த்தரைட்டிஸ் என்கிற கீழ்வாதம் உள்ளவர்களுக்கு உள்ள வலியை நீக்குகின்றது. அடுத்ததாக சேபிள் ஃபிஷ் அல்லது பிளாக் கோட் என்று சொல்லப்படுகின்ற பன்னா மீன். இதில் உள்ள ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் ஆனது முழங்கால் வலியை சரி செய்வதுடன் முழங்காலில் உள்ள இன்ஃப்ளமேஷன் என்கிற வீக்கத்தையும் சரி செய்கின்றது. அடுத்ததாக சால்மன் என்கிற கிழாங்கு மீனில் உள்ள அதிகப்படியான விட்டமின் டி ஆனது எலும்புகளின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதுடன் குறிப்பாக நீ ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், அதாவது முழங்காலில் வரும் கீழ்வாதத்தால் வந்த முழங்கால் வலியை சரி செய்கின்றது. அடுத்ததாக ஹெரிங் ஃபிஷ் என்கிற முரண்கெண்டை மீன். இது ருமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் என்கிற முடக்குவாதம் உள்ளவர்களுக்கு உள்ள இன்ஃப்ளமேஷன், அதாவது வீக்கத்தை சரி செய்வதுடன் முழங்கால் வலியையும் சரி செய்கின்றது. அடுத்ததாக ஆன்சுவி ஃபிஷ் என்கிற நெத்திலி மீன். இது நீ பெயின் என்கிற முழங்கால் வலியை நீக்குவதுடன் ஆரோக்கியமான எலும்புகளையும் தசையையும் பெற உதவுகின்றது. அடுத்ததாக சார்டைன்ஸ் என்கிற மத்தி மீன். இதில் உள்ள அதிகப்படியான நல்ல கொழுப்புச்சத்து ஆனது ஆர்த்ரைட்டிஸ் என்கிற கீழ்வாதம் உள்ளவர்களுக்கு உள்ள வலியுடைய மூட்டு வீக்கத்தையும் சரி செய்கின்றது. மேலும் இது போன்ற அரிய நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.